ஹாய், வணக்கம். நான் உங்க மீனாட்சி பேசுறேன். நம்ம U M E embroidering மிஷின்ஸ்ல இப்ப வந்து புதுசா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட triple beads device வந்திருக்க, லான்ச் பண்ணிருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஃப்ரேம்ல இருந்து சின்ன ஃப்ரேம்ஸ், இந்த மாதிரி அடிஷ்னல் ஃப்ரேம்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, garment frames. இந்த கார்மெண்ட் ஃப்ரேம்ஸை நம்ம யூஸ் பண்ணி எப்படி ஃபிக்ஸ் பண்றது எல்லாமே ட்ரைனிங் நம்ம கொடுத்துடுறோம். நம்ம கஸ்டமருக்கு ட்ரைனிங் பீரியட்ல ஃப்ரீயாவே நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனாலும் சில கஸ்டமர்ஸ் வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்றது மறந்துட்டு இருப்பாங்க, அது எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. அவங்களுக்காக, நம்ம கஸ்டமர்ஸ்க்காகவும் புதுசா நீங்க பாக்குற உங்களுக்காகவும் நம்ம வந்து அது எப்படி ஃப்ரேமை கழட்டி இந்த ஃப்ரேமை எப்படி ஃபிக்ஸ் பண்றது, டிஷர்ட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்றது, ஒரு பூ எப்படி போடுறது, ஒரு லோகோ எப்படி போடுறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்ப நம்ம வந்து இந்த டூல் கிட்லயே இந்த அலன் கீஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த அலன் கீஸ்ல நமக்கு இதுதான் ஃப்ரேம். இந்த பெரிய ஃப்ரேமை நம்ம கழட்டிட்டு தான் அந்த கிரீன் கலர் ஃப்ரேம்ஸ், அந்த கார்மெண்ட் ஃப்ரேம்ஸை ஃபிக்ஸ் பண்ண போறோம். சோ இந்த அலன் கீ, இதுல எந்த அலன் கீ செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சோ இப்ப பார்த்து இது கரெக்டா இருக்கு இந்த அலன் கீ. சோ இப்படி நம்ம வந்து ஒரு ஒரு சர்க்கிள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லூஸ் பண்றோம். இந்த இடத்துல லூஸ் பண்ணிட்டு திருப்பியும் நம்ம இந்த டைரக்ஷன்ல வச்சு ஜஸ்ட் நம்ம ரொட்டேட் பண்ணோம்னா ஸ்க்ரூ வந்துடும். ஜஸ்ட் ரொட்டேஷன் அவ்வளவுதான். இப்படி கழட்டிட்டோம்னா இப்ப நம்ம அந்த சைடு லூஸ் பண்ணிட்டோம். இப்ப இந்த பக்கம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இதையும் நம்ம வந்து லூஸ் பண்ணணும். கழட்டிட்டோம், நம்ம கழட்டிட்டோம். கழட்டிட்டோம்னா இந்த மாதிரி கையோட வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரேமை கழட்டி பக்கத்துல வச்சிடலாம். இப்ப நம்ம இந்த அலங்கி செட் இருக்கு இல்லையா, இந்த கிளிப்ஸ் உங்களுக்கு கொடுத்துடுவாங்க. இந்த கிளிப்ஸை நம்ம இதுல ஃபிக்ஸ் பண்றோம். அதே மாதிரி தான் ஸ்க்ரூ போட்டு நம்ம இங்க ஃபிக்ஸ் பண்ண போறோம். இங்க நம்ம பெரிய ஃப்ரேம் போடுவோம், இது பக்கத்துல சின்ன ஃப்ரேம் போடுறதுக்கு நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லா டைட் பண்ணிடுறோம். இப்ப நம்ம அலன் கீ யூஸ் பண்ணி இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்குள்ள ஒரு ஃப்ரேம் இருந்துச்சு, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இந்த ஃப்ரேம்ல இதே இதை நம்ம இதுல செட்டிங்ஸ்ல மாத்தணும். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன புட்டாவா எடுத்துக்கலாம். ஃபோர்த் ஸ்டெப் ஃபோர்த் ஸ்டெப் போலாம். ஒரு நிமிஷம். இப்ப நம்ம ஒரு சின்ன டிசைனை செலக்ட் பண்ணிட்டு ஃபோர்த் ஸ்டெப்புக்கு போயிட்டு நம்ம ஃப்ரேம் செட்டிங்ஸ் பண்ணணும். ஸோ இந்த ஃபோர்த் ஸ்டெப்ல போயிட்டு நம்ம வந்து இப்ப பழைய ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரேம் செட்டிங்ஸ்ல இருக்கு. ஆனா நம்ம வந்து இந்த சின்ன ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த ஃப்ரேமோட செட்டிங்ல மாத்தணும். ஸோ லார்ஜ் ஃப்ரேம் செட்டிங் நீங்க மேல இருக்கும், ஃப்ரேம்ஸ் அடிஷனல், அதுக்குள்ள போயிட்டு ஸோ இங்க சைஸ் வைஸா உங்களுக்கு ஃப்ரேம்ஸ் இருக்கும். நீங்க எந்த ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ண போறீங்களோ, உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சிக்ஸ் ஃப்ரேம்ஸ் கொடுத்துட்டு இருப்போம் கார்மெண்ட் ஃப்ரேம்ஸ். அதுல எந்த ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண போறீங்களோ அந்த ஃப்ரேமை நம்ம செலக்ட் பண்ணணும். இங்க இங்க நம்ம அந்த ஃப்ரேமை செலக்ட் பண்ணிட்டு நம்ம இங்க டிக் கொடுத்துட்டோம்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரேம் அலைன்மெண்ட்டுக்கு வந்துடும்.
அவ்வளவுதான், உங்களுக்கு இந்த ஃப்ரேம் அலைன்மெண்ட் வந்துருச்சு. நம்ம இந்த குட்டி ஃப்ரேம் தான் கொடுத்துருக்கோம். இந்த குட்டி ஃப்ரேம்ல நம்ம ஃப்ரேம் அலைன்மெண்ட் பண்ணிட்டோம். இப்ப இந்த டிஷர்ட்டை எப்படி ஃபிக்ஸ் பண்றது, அது எப்படி இதுல ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு சின்ன புட்டா போடுறது அப்படின்னு பாத்துடலாம். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி லூஸ் பண்ணோம்னா இந்த ஸ்க்ரூ இது தனியா வந்துடும். இது தனியா வந்த உடனே நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பூ போடுறோம். அதனால இந்த இடத்துல மேல வச்சுட்டு ஸோ இது நம்ம இங்க கீழே வைக்கிறோம். இது கீழே வச்சுட்டு இந்த இடத்த நம்ம டைட் பண்றோம். இப்ப நம்ம ஃபுல்லா ஃபிட்டா டைட் பண்ணிட்டோம். இந்த இடத்த நம்ம இந்த கிளிப்ல ஃபிக்ஸ் பண்றோம். இதை இந்த இடத்துல கொஞ்சம் கிரிப் நீங்க வந்து அமுக்குனீங்கன்னா இதுக்குள்ள இது போயிடும். அவ்வளவுதான். டிஷர்ட் ஃப்ரேமை கழட்டிட்டு நம்ம வந்து இந்த ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம பாக்ஸ் போட்டு எல்லாம் பார்த்தாச்சு ஃப்ரேம் செட்டிங். ஸோ இப்போ பேக் போயிட்டு நம்ம ஒரு சின்ன புட்டா டிசைன் செலக்ட் பண்ணலாம். செகண்ட் ஸ்டெப்ல பாத்தீங்கன்னா சைஸ், என்ன சைஸ் வேணும், என்ன ஷேப் வேணும். தேர்ட் ஸ்டெப்ல கலர் டூ த்ரீ, நான் ரெண்டு கலர் இந்த ரெண்டு கலர் கொடுக்குறேன், டூ த்ரீ. ஃபோர்த் ஸ்டெப்ல வந்து நமக்கு நீடில் ஒன்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்து பாத்தீங்கன்னா ஃப்ரேம்குள்ள டிசைன் இருக்கான்னு பாத்துக்கணும். ஸோ டிசைன் கரெக்டா ஃப்ரேமுக்குள்ள அடங்கி இருக்கு. ஸோ ஃப்ரேமை விட வெளியே போகுதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு இந்த லைட் வந்துருச்சு, ரெட் லைட் வருதுன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ரேம்குள்ள அந்த டிசைன் போடுற மாதிரி நம்ம செட் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் நீடில் பண்ணிட்டு நம்ம பேக் போயிட்டு இந்த பின்னை மட்டும் நம்ம ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம கீழே வேணும்னா கேன் வாஷை அப்படியே வச்சிடலாம். கேன் வாஷை வச்சுட்டு இது இப்படியே ஸ்டார்ட் பண்ணோம்னா அதை நீடில் எடுத்துக்கும். ஸோ இது வந்து ஒன் மினிட் டிசைன் கூட இல்லை. ஸோ அதுவே ரன் பண்ணிடும். டிசைன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது ஒன் மினிட் டிசைன் சின்ன புட்டானால உடனே உங்களுக்காக வீடியோக்காக பண்ணேன். ஸோ இதை நம்ம லாக் பண்ணிட்டு நம்ம கழட்டிடலாம். ஸோ உங்களுக்கு ஏபிசிடி வேணும்னாலும் இதுல உங்களுக்கு டிஷர்ட்ல பேர் போடணும், ஏபிசிடி வேணும், என்ன வேணும்னாலும் இங்க நம்மளுக்கு ஆல்பபெட்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ். இதுக்குரிய வீடியோ நம்ம ஆல்ரெடி அனுப்பியிருக்கோம். அந்த வீடியோல நீங்க பாருங்க. அந்த மாதிரி நம்ம ஏபிசிடியை கூட நம்ம வந்து என்ன வேணுமோ நம்ம டைப் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு ஒரு லெட்டர் தான் போட்டிருக்கோம். நமக்கு இந்த மாதிரி லெட்டர்ஸ் வேணும்னாலும் நம்ம போட்டுட்டு இதே ஃப்ரேம்ல நம்ம இதே இடத்துல இதே மாடல்ல நம்ம இதே கான்செப்ட்ல இந்த ஃப்ளவர் எப்படி போட்டோமோ அந்த மாதிரி நேம்ஸ் எல்லாமே நீங்க போட்டுக்கலாம்.